அப்பாடா, எம்பிட்டு ஜாலியா இருக்கு. தேனு சொன்னாலும் சொன்னா நல்ல விஷயத்த இன்னைக்கு தான்ப்பா சொல்லியிருக்கா. நம்ம நல்லா என்ஜாய் பண்ணணும். ஹம். ஹம், யாரும்மா அது?
ஓ சாரிங்க, Sorry, ஏதோ அடிபட்டுருச்சா?
It's okay. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல விடுங்க.
Okay okay. இவரை பார்க்கறதுக்கு நம்ம ஊராட்டம் இருக்கு. சரி பேசி பார்ப்போம். Hello sir.
யாரை கூப்பிடுறாங்க, நம்பலையா? அஹ், சொல்லுங்க மேடம்.
சார் நீங்கள் எந்த ஊர்?
எதுக்கு கேட்குறீங்க?
இல்லை பார்க்கறதுக்கு சென்னை மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், நாங்கள் சென்னை தான்.
ஓ அப்படியா சார், நாங்களும் சென்னை தான்.
ஓ சரிங்க.
என் பேர் கீதா.
ஓ நைஸ் நேம்.
உங்கள் பேர் சொல்லல?
என் பேர் அர்ஜுன்.
ஓ ஓகே சார். பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்காரு. சிங்கிளாக இருப்பாரோ அப்படிதான் நினைக்கிறேன். ஒய்ஃப் இருந்திருந்தாங்கன்னா அவங்களும் வந்திருப்பாங்கல்ல. சிங்கிளாக தான் இருப்பாங்க. சென்னைன்னு வேற சொல்லிட்டாங்க. எனக்கு இவரை பார்த்த உடனே பிடிச்சி போச்சு. அடியே ஏய் கீதா. அச்சச்சோ, அம்மா குரல் மாதிரி தெரியுது. ஏதோ வரேம்மா. ச்சே, இப்பதான் என் மனசுக்கு பிடிச்ச ஒரு மாதிரி ஒருத்தரை பார்த்தா இந்த அம்மாவுக்கு பொறுக்காதே. ஏ கீதா. ஐயோ, இது கூப்பிடுறது எட்டு ஊருக்கு கேட்கும் போலயே. இதோ வரேம்மா.
நம்ம கூட கையில வந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். என்ன பண்றது, அவனா வரவே மாட்டேங்கிறா. என் கூட தீம் பார்க்கில் நல்லா விளையாடுவான்னு நினைச்சா என்னை இப்படி தனியா விட்டுட்டாளே. சரி, நம்மளே ஜாலியா விளையாண்டுட்டு போவோம்.
என்ன மாமா ரொம்ப நேரமா அங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை தேனு, நீ வேணா அங்க பாரு தேனு.
ஐயோ என்ன மாமா அது, ரெண்டு பேரும் அங்க மேல இருந்து கீழே வந்து இப்படி போறாங்க.
ஆமா, அதுதான் கப்புள்ஸ் ரைடு.
ஓ கப்புள்ஸ் ரைடா? மாமா மாமா ப்ளீஸ் மாமா, நம்ம போலாமா?
என்ன தேனு காமெடி பண்றியா?
நான் என்ன மாமா காமெடி பண்றேன்?
பின்ன இதுல உட்கார்றதுக்கே மூக்கால அழுகுற, நீ அதுல உட்காந்து வந்துருவியா என்ன?
ஆ அதெல்லாம் நானும் உட்காந்துருவேனே.
நீங்கள் என் பக்கத்தில் இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும்?
அப்பா சாமி, இப்பயும் நான் உன் பக்கத்துல தானே இருந்தேன், என்ன பயம் பயந்த நீனு?
சும்மா என்னையவே கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க மாமா. அப்படி பார்த்தா கயல் ஒரு ரைடு கூட இறங்கலை, அவளை என்னன்னு சொல்றீங்க?
அவளுக்கு ஏதோ மூடு சரியில்லை, அதனால இறங்காம இருக்கா. ஆனா இறங்குனான்னு வையி, ஒரு விளையாட்டு விளையாடாம விட மாட்டா.
இப்போ என்ன உங்களுக்கு, நான் அந்த கப்புள்ஸ் ரைடு வரணுமா?
வேணாம்ப்பா, உன்னைய கத்த விட்டுவிட்டு அப்புறம் நான் பக்கத்துல இருந்துக்கிட்டு அழகிக்கிட்டு இருக்கணும் தேவையா? அதுக்கு இங்கேயே அமைதியா உட்காந்துட்டு போயிடலாம். வேணும்னா கப்புள்ஸ் ரைடு நானும் அர்ஜுனும் போயிட்டு வரோம்.
அப்போ நான் எப்போ தான் போகிறது அந்த மாதிரி விளையாட்டுக்கெல்லாம்?
நீ தான் ரொம்ப பயப்படுறிய தீனு.
இல்லையே, நான்லாம் பயப்படவே மாட்டேன்.
சோ, திரும்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறியா நீ?
ப்ளீஸ் மாமா, என்னை கூட்டிகிட்டு போங்க மாமா.
இங்க பாரு தேனு, நீ சும்மா இங்க இருந்துக்கிட்டு பேசுற. அங்க போனோடனே ரெண்டு காலும் உனக்கு நடுங்கிரும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் மேலே ஏறி போய் ரைடு விடாம அப்புறம் கால் வலிக்க திரும்பி கீழே இறங்கி தான் வரணும்.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, வாங்க மாமா போகலாம்.
அச்சோ, நீ சொல்றதை கேட்க மாட்ட, நான் சொல்றதை சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
சரி மாமா, வாங்க மாமா போகலாம், ப்ளீஸ் மாமா.
ம், இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுதோ தெரியலையே. ம், என்ன ஸ்நாக்ஸ் வாங்க போனவங்களும் இன்னும் ஆளை காணா. சண்முகம். ஆ சொல்லுங்க தான். ரத்தினமும் கயலும் போய் எம்புட்டு நேரம் ஆச்சு. ஆமாத்தான், ஒரு ஜூஸு பாட்டில் தானே கேட்டேன், அதை வாங்கறதுக்கா இம்புட்டு நேரம் ஆகுது? அதான் தான் எனக்கும் ஒன்றும் புரியல. அதான் நான் வேணா ஒரு எட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரட்டுமா? இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், நீ என்கிட்ட அது போய் தேட போயிட்டு அப்புறம் உன்னைய கடான்னு நான் போகணும். நாம ரெண்டு பேரும் செவனேன்னு இங்கேயே உட்காந்துருப்போம். அவங்க எப்போ வராங்களோ வரட்டும். ஒருவேளை கூட்டமாக இருந்தாலும் இருக்கும் போல. ஆமாத்தா, நானும் அப்படிதான் நினைச்சேன்.
மாமா.
வாமா செம்பா, என்ன நீ என்ன விளையாட போகலையா?
இல்லை மாமா, எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது.
ஆக மொத்தம் ஒரு அஞ்சாறு டிக்கெட்டு வேஸ்ட் டிக்கெட்டு தான்.
என்ன பண்ணுறது, சின்ன பிள்ளைங்கள தனியாகவும் விட முடியாது. அதனால தான் டிக்கெட் எடுத்து சும்மாவே உட்காந்துருக்கோம் நம்ம எல்லாரும்.
ஆமா ஆமாம்மா. சரி, வர வழியில உங்க அக்காவை எங்கேயாச்சும் பாத்தியா?
யாரை மாமா கேட்குறீங்க? ரத்னா அக்காவையா?
வேற எந்த அக்காவை எனக்கு தெரியும், அவளை தான் கேட்குறேன்.
அக்கா அந்த சைடு ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சே.
என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாளா?
அட ஏன் மாமா இவ்வளோ சாக்காகுறீங்க?
இல்ல சம்பா, நான் பசிக்குது ஜூஸ் வாங்கிட்டு வாமான்னு அவ அங்க உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காளா?
அச்சச்சோ, தெரியாம வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டேனோ என்னன்னு தெரியல மாமா. அக்கா மாதிரி தான் இருந்துச்சு.
நீ உடனே பேச்ச மாத்தாத, இரு வரட்டும். ஒரு ஜூஸ் கேட்டதுக்கு எம்புட்டு நேரம் ஆக்குறாவ.
மாமா அக்கா வந்துக்கிட்டு இருக்கா. அப்பப்பா என்ன கூட்டம் என்ன கூட்டம். ஏங்க ஜூஸ் எல்லாம் ஒன்றும் வாங்க முடியலங்க, அம்புட்டு கூட்டம் நிற்கிதாங்க.
ஓஹோ, அப்ப நீ ஒண்ணுமே வாங்கல.
அட நீங்கள் ஒன்று கையில் கேட்டதையே வாங்கி தர முடியல, நீங்கள் கேட்ட ஜூஸை மட்டும் வாங்க முடியுமா என்ன?
ஏண்டி பசிக்குது, கொஞ்சம் தாகமா இருக்குன்னு ஜூஸு தானே கேட்டேன், அதை கூட உன்னால வாங்கி தர முடியலையா?
ஏங்க இருந்தா வாங்க போறேன், இல்லாததுனால தானே வெறுங்காய் வீசிட்டு வர வேண்டியதா இருக்கு.
யார்கிட்ட கதை விடுற? இப்பதான் செம்பா பார்த்துட்டு சொன்னா, நீ அங்கிட்ட ஏதோ தின்னுகிட்டு இருந்தியாமே.
இவ வேற பார்த்துட்டாளா? சரி சமாளிப்போம். அது நானா இருக்காதுங்க, வேற யாராவது பார்த்துட்டு சொல்லியிருப்பா. ஏண்டி செம்பா, நீ என்ன என்னையவா பார்த்த? அக்கா தெரியலக்கா, உன்னைய மாதிரி தான் இருந்துச்சு, அது நீதானான்னு தெரியல. அதை பார்த்துட்டு தான் மாமாட்ட சொன்னேன், அவர் நீதான்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்பாடா, இப்படிதான் சொல்லியிருக்கா. ஏங்க ராசு, அது நான் இல்லைங்க, வேற ஏதோ ஒரு பொம்பளை வாங்கியிருக்கு, அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் நான் நினச்சிக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னைக்காவது நான் வாங்கி கொடுக்காம இருந்திருக்கேனா? ஏன் இம்புட்டு கோவப்படுறிய?
இங்க வார் ரத்தனம், உன்னைய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு சுகர் இருக்குன்னு நீ வாங்கி கொடுக்காம கூட இருந்திருக்கலாம்.
ஆத்தி மனுஷன் கண்டுபிடிச்சிட்டானே. அட என்ன ராசு நீங்க, நம்ம ஊரில் கிடைக்காத ஜூஸா இங்கே கிடைக்க போகுது? விடுங்க, உங்களுக்கு ஜூஸ் தானே வேணும், வீட்டுக்கு போயிட்டு சக்கரை இல்லாமல் நானே ஜூஸ் அடிச்சு கொடுக்குறேன்.
பாத்தியா பாத்தியா, நீ ஏன் சொல்ற? எனக்கு சுகர் ஏதாவது வந்துரும்ட்டு தானே நீ ஜூஸ் பாட்டில வாங்கி நீயே குடிச்சுப்புட்டு வந்து நிக்கிற.
அச்சோ, அப்படியே சொன்னாலும் உங்கள் நல்லதுக்கு தானேங்க சொல்கிறேன், அதையே நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. அண்ணே, இவர் நல்லதுக்கு தானே ஜூஸ் வேணாங்கிறேன், இல்லைனா சுகர் ஏறி போய் மயக்கம் வந்தா யார் பார்க்கறது?
அதான் ஆ, தங்கச்சி சொல்றதும் கரெக்டு தானே. உங்களுக்கு ஜூஸ் குடிக்கணும்னா அதுக்கு பதிலாக தண்ணியாவது குடிச்சுக்கோங்க. இங்க பாரு சண்முகம், நான் ஜூஸ் கூட கேட்கல, தண்ணியா இருந்தா கூட ஓகே தான் எனக்கு. எதையாவது ஒண்ணு குடிக்க கொண்டு வரணும்ல, வெறும் வயித்தோட எம்பிட்டு நேரம் உட்காந்துருக்கிறது, பசிக்குது இல்ல. சரி விடுங்க, உங்களுக்கு தண்ணி தானே வேணும், நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அண்ணே வேணானே விடுங்க, தண்ணி பாட்டிலே அந்த பேக்ல இருக்கு, அதில் கூட எடுத்துட்டு வருவோம்.
பரவாயில்ல தங்கச்சி விடுங்க, அவர் ஆசைப்படுறாரு ஏதோ குடிக்கணும்னு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீங்கள் சொல்கிறத மட்டும் கேட்கவே மாட்டீங்களே. உங்களுக்கு இங்கே வந்து ஜூஸை குடிச்சிடணும், யார் என்ன சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. அப்புறம் சுகர் ஏறி போச்சு, மயக்கம் வருது, அப்படி இப்படின்னா நானும் பார்க்க மாட்டேன்ப்பா.
சரி சரி விடு, ஒரு டம்ளர் ஜூஸ் குடிக்கிறதுனால ஒன்றும் ஆக போறது கிடையாது. சும்மா என்னை அதட்டிக்கிட்டே இருக்காத.
<laughs> மாமா, அக்கா என்ன உங்களை இந்த மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்கோ? ம்
எங்க செம்பா போற?
இல்லை மாமா, நான் ராஜா என்ன பண்ணுறான்னு போய் பார்த்துட்டு வர போகிறேன். நீங்களும் அக்காவும் பேசிக்கிட்டு இருங்க.
படியேறிலாம் வந்துட்டேன் பாருங்க. நான் பயப்படவே இல்லை. அதே மாதிரி நீங்கள் சொன்ன ஸ்லைடை கூட நான் பயப்படாமல் இறங்கிடுவேன் தெரியுமா?
அப்படியா?
பின்ன தேனுனா கொக்கா? என்னையெல்லாம் என்ன நினச்சிங்க?
சரி, அப்ப பயப்பட மாட்டீல?
அதெல்லாம் பயப்பட மாட்டேன் மாமா.
சரி வா போலாமா?
ஆ ஆ, சீக்கிரம் வாங்க போகலாம்.
மாமா.
சொல்லு தேனு.
இல்லை மாமா, நம்ம கீழே போய் விளாட்லாமே.
ஏன் தேனு, நீ ஆசைப்பட்ட மாதிரி நான் மேலே கூட்டிட்டு வந்தேன், இப்போ எதுக்கு கீழே போலாங்கிற?
இல்லை மாமா, எனக்கு
ஏன் உனக்கு என்ன பயமாவா இருக்கு?
சேச்சே, நான் ஏன் பயப்பட போறேன் நீங்கள் இருக்கும்போது?
பின்ன என்ன?
அதே வந்து மாமா, அம்மா கூப்பிடுற சவுண்டு கேட்குது மாமா.
என்ன உங்க அம்மா கூப்பிடுற சவுண்டு
ஆ ஆமாம் மாமா.
இங்க மேலே வரைக்கும் கேக்குது?
ஆ பின்ன கேட்காமையா சொல்லுவேன்?
ம் சரிதான்.
சும்மா சொல்லாதீங்க மாமா, அப்புறம் எங்கள் அம்மா அப்புறம் ரொம்ப கோவப்படும். நம்ம அப்படியே கீழே இறங்கி போயிடுவோமா?
ஏன் தேனு, நம்ம இந்த வழியா போனா கூட கீழே தான் சீக்கிரம் போயிடுவோம்.
ம் இந்த வழியாவா? இந்த வழியா போனால் ஒரேடியாக மேலே போயிடுவேன் போலயே. இந்த மாமா வேற புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு.
என்ன தேனு, போலாமா? வா வா.
மாமா.
இப்ப என்ன?
மாமா, எங்கள் அப்பா கூப்பிட்ற சவுண்டும் கேட்குது மாமா.
எங்க அப்பா அவ்வளோ தூரமா அவ கத்துறாரு?
சும்மா நக்கல் அடிக்காதீங்க மாமா, நான் நிஜமாக தான் சொல்கிறேன். வாங்க கீழே போகலாம்.
தேனு, நாம இந்த ஸ்லைடு வழியா போனா கூட கீழே தான் சல்லுன்னு போயிடலாம். இப்ப மாடி படிக்கட்டு வழியா இறங்கணும்னு வையி, வலிக்கு நம்ம தான் உழுவணும்.
ஏன் வலிக்கு விழுவுறோம்?
பின்ன மேலே ஏறி வரும்போதே பாத்தியில எவ்வளவு சொத சொதன்னு இருந்துச்சுன்னு.
அதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்று வேணா பண்ணுவோமா?
என்ன பண்ணலாம்?
எனக்கு மாடிப்படி கட்டி வழியாக கீழே இறங்குறது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ஸ்லைடு விடுறது ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் அந்த சைடு வழியாக வாங்க, நான் வேணால் மாடிப்படி கட்டு வழியாக வரேன். யார் ஃபஸ்ட்டு வராங்கன்னு வேணா போட்டி வச்சுக்கலாமா?
சரியான பயந்தாங்குழி தேனு நீனு.
ஏன் மாமா, நான் எப்போ பயந்தேன்? நானும் ஒன்றும் பயப்படலையே.
அதான் சொல்லுவாங்களே, கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டாத மாதிரியே பேசுவாங்கன்னு, அந்த மாதிரிதான் பேசிட்டு கிடக்குற நீ. சரி சரி வா, எனக்கு இந்த மாதிரிதான் நடக்கும்னு முன்னாடியே தெரியும். எப்பா வாய் தான்ப்பா இருக்கு உனக்கு, சரியான பயந்தாங்குழியா இருக்கு நீ.
போங்க மாமா, ம் நீங்கள் வேற, நான் ஒன்றும் பயப்படலாம் இல்லை. எங்கள் அம்மா கூப்பிட்டதுனால தான் நான் சொல்கிறேன். வரதுனா வாங்க, வராட்டினா போங்க. நான் அடுத்த தடவை கூட மாடி ஏறி வந்து ஸ்லைடு விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா தான் முக்கியம்.
பாருடா, இப்ப மட்டும் அம்மா முக்கியமா?
நீங்கள் இப்போ வர போகிறீங்களா இல்லையா?
ஆ தா வரேன் வரேன்.
எம்புடு கத்து கத்துறேன், இவ என்ன கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாளே. நம்மளை கூட்டியாந்து இங்க உட்கார வச்சுப்புட்டு இவ மட்டும் விளையாட ஓடிட்டா. ஒரு வயசான அம்மா இருக்கே, வந்து பார்த்துட்டு போவோம், அந்த எண்ணம்லாம் இவளுக்கு சுத்தமா கிடையவே கிடையாது. அடியே கீதா, மா என்னம்மா? ஏண்டி நீ பாட்டுக்கு என்னைய எப்படி அக்கடான்னு தனியா விட்டுட்டு போயிட்ட? நான் யார் கூட டீ பேசிட்டு கிடக்குறது? இதுக்கு தான் சொன்னேன் நைனாவை கூட்டிட்டு வரலான்னு. நீ தான் அவர் நொய் நொயின்னு பாரு அப்படின்ட்டு வேணான்ட்ட. இப்ப யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுன்னு என்கிட்டே கேட்குற. யாரையாவது கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருந்தீங்கன்னா நானும் அவங்களும் கதை பேசிட்டு உட்காந்துருப்போம். ஏமா என்னைக்காவது ஒரு நாள் தாம்மா இந்த மாதிரி விளையாடுறதுக்கு சான்ஸ் கிடைக்குது. அதையும் நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வையி, அப்புறம் நான் எப்படி விளையாடுறது? ஐயோ, நீ உன் விளையாட்டையே பாக்குறியே, ஒரு வயசான அம்மாவை கூட்டிட்டு வந்து உட்காந்துருக்கோமேன்னு ஒரு நினப்பு இருக்கா?
ஏமா இப்ப அதுக்கு என்னம்மா பண்ண சொல்ற? அதுக்கு தான் நான் நைனாவை கூட்டிட்டு வரலான்னு சொன்னேன். ஆமா, நைனா நைனான்னு உன் நைனா புராணத்தையே பாடாத. இப்ப என்னதாம்மா பண்ணணும் உனக்கு? யாரையாவது பேச்சு துணைக்கு கூட்டியாடி. ஏமா என்னம்மா விளையாட்டு இது? நான் எங்கடி விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்? நான் பாட்டுக்கு அமைதியா உட்காந்தானேமா இருக்கேன். பின்ன இந்த ஊர்ல யார் எனக்கு தெரியும்? வாங்க, எங்க அம்மா சும்மா உட்காந்துருக்காங்க, பேச்சு துணைக்கு ஆள் இல்ல, வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன்னு கூப்பிட்டா எல்லாரும் வந்துருவாங்களா என்ன? ஏண்டி அம்மைக்காக இது கூட செய்ய மாட்டியா? ஆமா, நான் அப்படியே விளையாடுறத விட்டுப்புட்டு உனக்கு ஆள் பிடிச்சி கொடுக்கறதுக்காக தேடிக்கிட்டு இருக்கேன். ஏண்டி உன் கழுத்துல போட்டிருந்த தங்க செயின் எங்கடி? ஆ, தங்க செயினா? ஐயோ எங்கன்னு தெரியலையே, எங்கிட்டு போட்டேன்? அடி பாவி மக்கா, இங்க வந்துபிட்டு ஒன்றரை பவுன் செயினை போய் தொலைச்சுப்புட்டு வந்திருக்கியே. இதை தொலைக்கிறதுக்கு தான் இம்புட்டு தூரம் வந்தியாக்கும். உன்னையெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறது? ஏம்மா நான் நிஜமாலுமே தண்ணியில மட்டும்தாம்மா விளாண்டேன், நான் வேற எங்கேயுமே போகலாமா? பின்ன எங்க போயிருக்கோம்? எல்லா ஊர்களையும் களவாணி பயல்கள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. நீ யார்கிட்ட பேசுனியோ எவன்கிட்ட பேசுனியோ நல்லா அலேக்கா உன் செயினை மட்டும் அத்துப்புட்டு அமைதியா இருந்திருப்பான். ஆமா அப்படிலாம் இருந்திருக்காதுமா, ஆளுங்களெல்லாம் பார்த்தா டீசெண்டாக தாம்மா இருந்துச்சு. ஆமா பொல்லாத டீசெண்டு. இப்பெல்லாம் டீசெண்டா இருக்கிறவங்க தான் அம்புட்டையும் களவாண்டுட்டு போறாங்க. ஒழுங்கா போய் அந்த ஒன்றரை பவுன் செயினை காணான்னு தேடி எடு. ம் சரிம்மா, நான் போய் பார்க்குறேன். என் செயின் எங்க போச்சுனே தெரியல. ஆமா இப்போ உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிறா. எல்லாம் என்னை அதட்டுறதுல தான்ப்பா இருக்கா. எவன் எடுத்துட்டு போனானோ எவன் களவாண்டுட்டு போனான்னு தெரியலையே. ஐயோ என்னால் நடக்க வேற முடியாது. இல்லைன்னா நான் தண்ணிக்குள்ளார இறங்கி கூட தேடி பார்த்துருவேன். பொம்பளை புள்ளையாச்சே, தனியாக விடக்கூடாதுன்னு பார்த்தா இவ செயினை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறா. எங்க போய் சொல்றது இந்த கொடுமையை?